AdhikaalaiTamil நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம திரை விமர்சனத்தில் பார்க்க போகிற படம் அங்கம்மாள்.
இங்கே பாரு, அங்கம்மா கிட்ட போய் நேருக்குள்ள இப்படி போய் முண்டிட்டு இருக்காத, சரியா?
சட்டை போடாமே நீ அழகாத்தான் இருக்கிற, உனக்கு சட்டை போட்டு பழக்கமே இல்லையே.
பொடி உனக்கு சட்டையை போட்டு தூக்கி நிப்பாட்டினா கும்முன்னு நிற்கும்.
எழுத்தாளர் பெருமாள் முருகன் சாகித்ய அகாதமி விருது பெற்ற எழுத்தாளர். நிறைய அவருடைய கதைகளும் நாவல்களும் பல்வேறு மொழிகளில் வந்து மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டது. அவர் ஒரு காத்திரமான எழுத்தாளர். அவருடைய கதைகளில் எப்போதுமே ஆழமும் அடர்த்தியும் நுட்பமும் அதிகமாக மிகுந்திருக்கும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான எழுத்தாளர். அவருடைய சிறுகதையிலிருந்து ஒரு படமாக முகிழ்த்திருக்கிறது இந்த அங்கம்மாள். இயக்குனர் Vipin Radhakrishnan ஒரு சிறுகதையை எப்படி தேர்ந்த திரைக்கதையாக்கி அதை அழகாக மேக்கிங் பண்ணி ரசிகர்களுக்கு இதயத்துக்கு நெருக்கமாக எப்படி மேட்ச் பண்ணார் அப்படின்ட்டு நம்ம வந்து இந்த விமர்சனம் வழியாக நம்ம முதல்ல பார்க்கலாம். உடையும் உடை சார்ந்த உரிமைக்காக பெண்கள் கடந்து வந்த பாதை வந்து ரொம்ப வாதை நிறைந்தது. ஒரு சின்ன வரலாறை முன்னாடி சொல்லிக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது எங்கள் பாட்டியோட பாட்டிக்கு அந்த கொடுமை நடந்திருக்கலாம். என்ன அப்படின்னா, திருவிதாங்கூர் சமஸ்தானத்துக்கு உட்பட்ட அந்த ஏரியாவில், நாகர்கோவில், கன்னியாகுமரி அது சார்ந்த திருவனந்தபுரம் அந்த ஏரியாக்களில் வந்து பெண்களுடைய மார்புக்கு வரி போட்டாங்க. பெண்கள் வந்து ஜாக்கெட் அணிஞ்சாலும் வரி போட்டாங்க. அப்படி ஒரு கொடுமை இருந்துச்சு. அந்த கொடுமை வந்து ரொம்ப வீரியமாக இருந்து யாருக்கெல்லாம் அதிக மார்பு இருக்கோ, யாரெல்லாம் ஜாக்கெட் போடுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அரசாங்கம் வந்து வீடு வீடாக சென்று வரி வசூல் பண்ணிச்சுது. அப்படி நன்கேலி என்ற ஒரு பெண்ணிட்ட போய் அரசு அதிகாரி வந்து வரி வசூல் பண்ண போயிருக்கும்போது அந்த பெண் வந்து மறுத்திருக்கா. உடை போடுறது என்னுடைய உரிமை, என்னுடைய மார்பு பெருசாக இருக்கு, நான் காரணம் கிடையாது, அதனால் வரி தர முடியாது அப்படின்னு சொல்லி அவள் வந்து மறுக்கிறா. ஆனால் அந்த அரசாங்க அதிகாரி வந்து ரொம்ப வன்முறையை பிரயோகம் பண்ணுறாங்க. அப்போ என்ன சொல்கிறா அந்த பெண் வந்து, நங்கேலின்ற வீர தமிழச்சி என்ன சொல்கிறான்னா, வெயிட் பண்ணுங்க நான் உங்களுக்கு வரி தரேன்னு சொல்லி வீட்டுக்குள்ளே போயிட்டு தன்னுடைய 2 மார்புகளை அறுத்து ஒரு தட்டில் வச்சு இந்தாங்க வரி அப்படின்னு சொல்லி கொடுத்ததா ஒரு வரலாறு உண்டு. அது மட்டுமல்லாத இந்த மார்பு வரிக்கு எதிராக ஆடை ஜாக்கெட்டு போடணும் அப்படின்றதுக்கு போடணுன்ற குரலை ஓங்கி ஒலித்தவர் வந்து ஐயா வைகுண்டர். அவர் இன்று இறைவனாகவும் வழிபடுகிறார்கள், ஒரு புத்தர் இயேசு போன்றும் வழிபடுகிறார்கள். அவருடைய குரலும் ரொம்ப காத்திரமானது. ஆக உடை சார்ந்து பெண்கள் சந்தித்து கடந்து வந்த பாதை இத்தனை வாதை நிறந்தது என்பதை சொல்லிக்கொண்டு இந்த படத்தோட கதைக்குள்ள போகலாம். திருநெல்வேலி மாவட்டத்தில் ரொம்ப கராரான ஒரு கிழவி Geetha Kailasam. அவங்க என்னன்னா சுருட்டு பிடிப்பாங்க, எல்லாம் டாமினேட்டிங்காக நடந்துப்பாங்க. ஆனால் ஜாக்கெட் அணிய மாட்டாங்க. அது அவங்களுடைய பழக்கம். அவருடைய புதல்வனான சரண் ஒரு காதல் திருமணம் காதலிக்கிறாரு, கல்யாணம் பண்ண போறாரு. இன்னொரு பையன் வந்து Bharani, அவர் வந்து ஒரு சின்ன வேலை பார்த்துட்டு அப்படி இருக்காரு. ஸோ சரணுடைய ஆசை என்னன்னா, தன் காதலி வீட்டு முன்னாடி தன் அம்மா கௌரவமாக பார்க்கப்பட வேண்டும் என்பதற்காக அம்மாவை ஜாக்கெட் அணிய சொல்கிறாங்க தன்னுடைய மைனி மூலமாக. அவங்க ஜாக்கெட் அணிஞ்சாங்களா இல்லையா, அதுக்கு பின்னாடி உள்ள கதைகள்லாம் என்ன அப்படின்பதான் இந்த படத்துடைய திரைக்கதையாக விரியுது. நிச்சயமாக சொல்லலாம், கீதா கைலாசத்துக்கு என்று சில விருதுகளை இந்த வாட்டி எடுத்து வச்சுக்கலாம் நம்ம. அவ்வளோ அற்புதமான நடிப்பு கொடுத்துருக்காங்க. அவங்கள தவிர வேற யாரையும் இந்த கேரக்டரில் பொருத்தி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு தேர்ந்த நடிப்பை அவங்க வழங்கியிருக்காங்க.
சரண் வடசென்னை படத்துடைய மச்சான வருவார் இல்லையா, அவர் தான். அவருடைய நடிப்பு வந்து ரொம்ப பிரமாதமாக அமைஞ்சிருக்கு. ஒரு தனி கதாநாயகனாக வரக்கூடிய மிளிரக்கூடிய எல்லா அம்சமும் அவரிடம் ஒருங்கே அமைய பெற்றிருக்கிறது என்பதை நாம் பதிவு பண்ணிக்கலாம். நாடோடிகள் Bharani நீண்ட நாளுக்கு பிறகு ஒரு நல்ல கேரக்டரை தேர்ந்தெடுத்து அற்புதமாக அதில் பொருந்தி போயிருக்கார் என்பதில் மாற்றமே இல்லை. Mullai Arasi பரணியுடைய மனைவியாக வர்றவங்க எல்லாருடைய நடிப்பும் இந்த படத்துக்கு ஒரு அற்புதமான பில்லராக அமைந்துள்ளது என்பதில் மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. அஞ்சாய் சாமுவேல் ஒளிப்பதிவாளர், அவருடைய சினிமாட்டோகிராஃபி வந்து திருநெல்வேலி மாவட்டத்துடைய வறுமை, திருநெல்வேலி மாவட்டத்துடைய வளமை, திருநெல்வேலி மாவட்டத்துடைய பசுமை என அந்த நிலப்பரப்பை அழகாக கண் முன்னால் கொண்டாந்து நிறுத்தியிருக்கிறது. முகமது முக்புல் மன்சூர் அவர் தான் அந்த படத்துடைய இசையமைப்பாளர். காட்சிகளுக்கு கொடுக்க வேண்டிய அழுத்தம், அந்த உணர்வுகளை சரியாக கன்வே பண்ணியிருக்காரு. இப்போ ஒரு சிறுகதைங்கிறது வந்து ஒரு வாழ்க்கையில் நடக்க ஒரு சம்பவம், நாவல் என்பது ஒரு முழு வாழ்க்கை. ஒரு வாழ்க்கையில் நடந்த ஒரு சின்ன சம்பவத்தை தான் பெருமாள் முருகன் வந்து கோடித்து நீங்கள் கதையை எழுதியிருப்பார். அதை வந்து திரை ரசிகர்களுக்கு எப்படி நம்ம கொடுக்கணும், அதை காட்சிகளை எப்படி கன்வெர்ட் பண்ணணும் அப்படிங்கிற வித்தை வந்து விபின் ராதாகிருஷ்ணனுக்கு ரொம்பவே நல்லா கை வந்திருக்கு. எந்த இடத்துலையும் படம் போர் அடிக்கவே இல்லை. சிற்சில குறைபாடுகள் இருந்தால் கூட இந்த நல்ல இலக்கியம் ஒரு நல்ல சினிமாவாக வந்திருக்கு என்பதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா ஒரு நல்ல இலக்கியம் நல்ல சினிமாவாக வரும்போது தான் தமிழ் சினிமா வந்து உலக சினிமா என்ற அடியை நோக்கி நகரும். அதற்கான படியை இந்த படம் வந்து அமைத்திருக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஒட்டுமொத்தமாக படக்குழுவுக்கு வாழ்த்துக்கள். சின்ன படங்களை எப்படி நம்ம அதிகாலை தமிழ் விமர்சனம் பண்ணுதோ அந்த மாதிரி நல்ல படங்களை சின்ன படங்களாக இருந்தாலும் அதை வரவேற்க வேண்டிய கடமை தமிழ் ரசிகர்களுக்கு உண்டு என்பதை சொல்லிக்கொண்டு நன்றி, வணக்கம்.